ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 23. மனிதர்கள் எதை புரிந்து கொள்ளவில்லை? விஷ்ணுவையும் கூட லட்சுமி நாராயணர் தான் என்பதை. எதை அற்புதமான விஷயம் என ஈஸ்வரன் கூறுகிறார்? சத்யுகத்தில் இருக்கும் ஆத்மாக்கள் உத்தமமானவர்கள், இவர்களைத்தான் தேவதைகள் என கூறுகிறார்கள் என்பதை. ராஜயோகிகள் மட்டுமே தெரிந்த விஷயம் எது? ஆத்மாக்களின் உலகம் ஒன்று இருக்கிறது என்பதை. எதுபோல் சொல்வதால் மட்டும் சேவை நடைபெறாது. பகவான் வந்துவிட்டார் என திரும்ப திரும்ப உரக்க கூறினாலும் யாரும் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன செய்ய வேண்டும்? முரளி வகுப்பு முடிந்த பிறகு 2 அல்லது 3 மணி நேரம் அமர்ந்து பகல் நேர வருமானத்தை புத்தியில் நிரப்ப வேண்டும். மேலோட்டமானவர்களுக்கும் நுட்பமானவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மேலோட்டமானவர்கள் ஆத்மாவாகிய நமக்குள் பார்த்து உள்ளது என்பதை புரிய மாட்டார்கள். நுட்பமானவர்களுக்கு உள்ளுக்குள் இந்த உணர்வு வருகிறது, இது முதலும் முடிவற்ற நாடகம் என்பது. உங்களுடைய கர்ம இந்திரியங்கள் உங்களை ஏமாற்றாமல் இருக்கும் போதுதான் நினைவு யாத்திரை முடிவுக்கு வரும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? எந்த அளவு விநாசத்திற்கு அருகில் செல்கிறீர்களோ அந்த அளவு சக்தி கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி. ஓம் சாந்தி.